அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லார் வீட்லையும் இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மடவை மீன் தானே அக்கா? ஆ, மடவை மீன் குழம்பு உறவுகளே. இன்னும் வந்து மீன் ஆயில, ஆனால் அதுக்குள்ள வந்து இங்கே பாருங்க, வெங்காயம் தக்காளி சின்ன சீரகம் இதான் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இங்காண்ட சாதம் வேவுது, இங்கால சுடு தண்ணி. தம்பி ஸ்கூலுக்கு போகிறான், அவனுக்கு வந்து குளிக்கிறதுக்காக சுடு தண்ணி உறவுகளே. நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து புளி கரைச்சிட்டு இருக்கேன் இப்போ தான். உங்களுக்கு இன்னைக்கு மட மீன் குழம்பு நான் இப்படி தான் உறவுகளே வைப்பேன். அதான் இப்போ வந்து உறவுகளே வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி, நான் வந்து சில பேர் வந்து கருப்பு புளி தான் எடுத்து குழம்பு வைப்பாங்க. ஆனால் வந்து இது வெள்ளை புளி, நல்லா தித்திக்கிற புளி உறவுகளே. தித்திக்கிற பு தித்திக்கிற புளியில குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தடுப்பாகவும் இருக்கும். இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஆ குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டுக்கு அரைச்சி வைப்போம் பாருங்க, அதுதான் சேர்த்துக்க போகிறேன் நான். நம்ம எவ்வளோ குழம்பு கூட்டி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு திட்டமாக சேர்த்துக்கிட்டா போதும் உறவுகளே. மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்தாச்சு உறவுகளே. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்புலாம் நல்லா கூட்டி வச்சாச்சு. இப்போ வந்து தட்டுப்பட்டு முன்னா கொதி வந்ததுன்னா அதுக்கப்புறமேலு நான் எப்படி மீன் போட்டு இறக்குறேங்கிறத காமிக்கிறேன். இப்போ பாருங்க உறவுகளே, கனவா மீன், கனவா மீன் தான் இது பேர், கனவா மீனா உறவுகளே. இங்க பாருங்க, இன்னைக்கு தான் நான் பேரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு நாளா எனக்கு மீன் பேர்லாம் தெரியாது, இப்பதான் நான் இன்னைக்கு தான் பேரை கேட்டது. இது கனவா மீன் தான் இது. இங்க பாருங்க நான் எப்படி ஆயிருந்தேன். மீனே எனக்கு அவ்வளோக்கு ஆய தெரியாது உறவுகளே. கவலை மீன், இந்த மாதிரி கெண்டை மீன், இப்படி பெரிய பெரிய மீன் தான் ஆய்வேன். சின்ன மீன்லாம் அம்மா காலை புட்டு வேகுது. அவ்வளோதான் உறவுகளே, ஆஞ்சிட்டேன். இதே மாதிரி ஒவ்வொரு மீனாக ஆஞ்சிக்குவோம் நம்ம. ஆஞ்சி இன்னைக்கு மீன் குழம்பு தான். வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.
அம்மா, ஃபேன் அது மாதிரி எங்கேம்மா இருக்கு?
சோபா மேலே பாப்பா. இங்கே பாருங்க உறவுகளே, குழம்பு எப்படி நல்லா சுண்டி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் வந்து இந்த மீன் நம்ம போட்டுக்கலாம். ஆ போதும் விடு. இந்த மீன் கனவா மீன் ஆயிரத்துக்கு தான் உறவுகளே. எனக்கு ஏற்கனவே மீன் ஆய தெரியாது. இந்த கனவா மீன் ஆயிரத்துக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போதான் ஆஞ்சி முடிச்ச ஒரு வகையாக. தம்பிக்கு வர நேரம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு இன்னைக்கு இந்த குழம்பு வைக்கிறதால.
அம்மா சுட்டு வேக்குதுக்கா கையெல்லாம். அவ்வளோதான் உறவுகளே, மீன் போட்டாச்சு. இந்த ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தவுடனே நம்ம மீனை இறக்கி தாளிச்சிக்க வேண்டியதான். தாளிச்சு இறக்குனா மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்க உறவுகளே, எண்ணெய் ஊற்றி இப்போ மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ எண் இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு இப்போ நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். குழம்பு தாளிச்சு கொட்டியாச்சு உறவுகளே. இதான் நமக்கு க கனவா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.